ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான தெய்வங்களை நம்ம மூன்று பாகங்களாக பார்த்துட்டு வர்றோம். இந்த வீடியோ இரண்டாவது பாகம். முதல் பாகம் வீடியோவோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். முதல் பாகம் வீடியோவில் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்து ஆயில்யம் நட்சத்திரம் வரை பார்த்தோங்க. இந்த இரண்டாம் பாகம் வீடியோவில் அடுத்து ஒன்பது நட்சத்திரங்களுடைய தெய்வங்கள் பற்றிய தகவலை பார்க்கலாம். பத்தாவதா மகம் நட்சத்திரம். மகம் நட்சத்திரம் கேது உடையது. மகம் நட்சத்திரம் சிம்மராசியில இருக்கும். வேத ஜோதிடப்படி மகம் நட்சத்திரத்துடைய அதிதேவதை பித்ருக்கள், அதாவது முன்னோர்கள். முன்னோர்களையோ அல்லது குலதெய்வத்தையோ தெய்வமாக கருதி வழிபடலாம். தமிழ் ஜோதிடப்படி மகம் நட்சத்திரத்துடைய அதிதேவதை சூரிய பகவான் அல்லது சூரிய நாராயணர். சூரியன் ஆற்றலை குறிக்கக்கூடியவர். பதினோராவது பூரம் நட்சத்திரம். பூரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், சிம்ம ராசியில இருக்கும். வேத ஜோதிடப்படி பூர நட்சத்திரத்துடைய அதிதேவதை பாகன் என்று சொல்லப்படக்கூடிய தேவன். பாகன் செல்வம் மற்றும் அதிர்ஷ்டத்திற்கு கடவுள்னு சொல்லப்படுபவர். பன்னிரண்டு ஆதித்யர்களில் ஒருவராக வணங்கப்படுபவர். ஆதித்யர்கள் அப்படிங்கிறது சூரியனோட சம்பந்தப்பட்டவர்கள். காசிபருக்கும் அதிதிக்கும் பிறந்த சூரிய குடும்பத்தை சேர்ந்த பன்னெண்டு தேவர்களை குறிக்கக்கூடியது. பாகன் ஆதித்யர்களில் ஒருவர். தமிழ் ஜோதிடப்படி பூரம் நட்சத்திரத்துடைய அதிதேவதை ஆண்டாள். ஆண்டாள் பக்தியின் அதிபதியாக இருப்பவர். பன்னிரெண்டாவது உத்திரம் நட்சத்திரம். உத்திரம் நட்சத்திரம் சூரியனுடையது. முதல் பாதம் சிம்மத்திலையும் இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கன்னிலையும் இருக்கும். வேத ஜோதிடப்படி உத்திர நட்சத்திரத்துடைய அதிதேவதை ஆரியமான். இவர் நேர்மையின் கடவுளாக வணங்கப்படுபவர். ஆரியமானும் பன்னெண்டு ஆதித்யர்களில் ஒருவர். தமிழ் ஜோதிடப்படி உத்திர நட்சத்திரத்துடைய அதிதேவதை மகாலட்சுமி. மகாலட்சுமி செல்வத்தின் அதிபதி. பதிமூன்று அஸ்தம் நட்சத்திரம். அஸ்தம் சந்திரனுடைய நட்சத்திரம், கன்னிராசியில இருக்கும். வேத ஜோதிடப்படி அஸ்தம் நட்சத்திரத்துடைய அதிதேவதை சவிதுர். சவிதுர்னு சொல்லப்படக்கூடிய தெய்வம் பன்னிரண்டு ஆதித்யர்களில் ஒருவர். தமிழ் ஜோதிடப்படி அஸ்த நட்சத்திரத்துடைய அதிதேவதை ஸ்ரீ காயத்ரி தேவி. காயத்ரி தேவி தெய்வீக சக்தியை குறிக்கப்படுபவர், தெய்வங்களின் தாய்னு சொல்லப்படக்கூடியவர். பதினான்கு சித்திரை நட்சத்திரம். சித்திரை செவ்வாயுடைய நட்சத்திரம். முதல் இரண்டு பாதங்கள் கன்னியிலையும் மூன்று நான்காம் பாதங்கள் துலாம்லையும் இருக்கும். வேத ஜோதிடப்படி சித்திரை நட்சத்திரத்துடைய அதிதேவதை விஸ்வகர்மா. விஸ்வகர்மா தேவர்களின் சிற்பி என அழைக்கப்படுபவர். தமிழ் ஜோதிடப்படி சித்திரை நட்சத்திரத்துடைய அதிதேவதை சக்கரத்தாழ்வார். பெருமாளின் மீது பக்தி கொண்ட ஆழ்வார்களில் முக்கியமானவர். பதினைந்து சுவாதி நட்சத்திரம். சுவாதி ராகுவுடைய நட்சத்திரம், துலாம் ராசியில இருக்கும். வேத ஜோதிடப்படி சுவாதி நட்சத்திரத்தின் அதிதேவதை வாயு பகவான். காற்றின் கடவுள்னு சொல்லப்படக்கூடியவர். பஞ்சபூதங்களில் ஒருவராக விளங்குபவர் வாயு. தமிழ் ஜோதிடப்படி சுவாதி நட்சத்திரத்துடைய அதிதேவதை நரசிம்மமூர்த்தி. வீரம் மற்றும் சக்தியின் அடையாளமாக இருப்பவர். பதினாறு விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம். முதல் மூன்று பாதங்கள் துலாம் ராசியிலையும் நான்காம் பாதம் விருச்சிக ராசியிலையும் இருக்கும். வேத ஜோதிடப்படி விசாக நட்சத்திரத்துடைய அதிதேவதை இந்திரன். இந்திரன் தேவர்களின் தலைவன். தமிழ் ஜோதிடப்படி விசாக நட்சத்திரத்துடைய கடவுள் முருகப்பெருமான். முருகன் சக்தி, ஞானம், வீரம் ஆகியவற்றின் அதிபதியாக இருப்பவர். பதினேழு அனுசம் நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் சனியுடைய நட்சத்திரம், விருச்சிக ராசியில இருக்கும். வேத ஜோதிடப்படி அனுஷம் நட்சத்திரத்துடைய அதிதேவதை மித்ரன் என்று சொல்லப்படக்கூடிய பன்னிரண்டு ஆதித்தர்களில் ஒருவர். இவர் நட்புக்கும் நம்பிக்கைக்கும் அதிபதியாக திகழ்பவர். தமிழ் ஜோதிடப்படி அனுஷம் நட்சத்திரத்துடைய அதிதேவதை லக்ஷ்மி நாராயணர். அன்பு மற்றும் திருமண பந்தத்தின் அடையாளத்தை குறிப்பவர் லக்ஷ்மி நாராயணர். பதினெட்டு கேட்டை. கேட்டை புதனுடைய நட்சத்திரம், விருச்சிக ராசியில இருக்கும். வேத ஜோதிடப்படியும் தமிழ் ஜோதிடப்படியும் கேட்டை நட்சத்திரத்திற்கு அதிதேவதையாக விளங்கக்கூடியவர் இந்திரன், தேவர்களின் தலைவன், இந்திரலோகத்தின் அதிபதி. நேயர்களே, இரண்டாம் பாகமான இந்த வீடியோல ஒன்பது நட்சத்திரங்களை பத்தி பார்த்தோம். மீதம் இருக்கக்கூடிய கடைசி ஒன்பது நட்சத்திரங்கள் அடுத்த பாகத்துல வரும். இந்த ஜோதிட தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களை தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.